அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்கள் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் 24/8/2023 முதல் ராசியின் அதிபதியான சனி பகவான் ஜென்ம ராசியை விட்டு விலகுவதால் இவை நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய விஷயங்களாக எவையெல்லாம் பார்க்கப்படுகின்றன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ஏழரை சனியின் நடுப்பகுதியான ஜென்மராசி சஞ்சார காலகட்டத்தில் சனி பகவான் ஜென்மராசியிலிருந்து விலகி சில மாதங்கள் விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்க போகிறாருங்க. இது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏழரை சனியாக இருந்தாலும் கூட சில சிரமங்கள் குறைவதற்கான வாய்ப்பும் யோகமும் இருக்கிறதுங்க. இப்போது சனி பகவான் ஜென்ம ராசியிலிருந்து 24/8/2023 முதல் 20/12/2023 வரை மகர ராசியில் சஞ்சரிக்க போகிறார். இந்த காலகட்டம் என்பது கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் குரு பகவானும் இந்த தருணத்தில் வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. நவ கிரகங்களிலே தோஷமற்ற குரு பகவான் சகாயஸ்தானத்தில் வக்ரகதியில் திரும்புவது குதூகலமும் கொண்டாட்டமும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கும்பராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. எனவே பல்வேறு விதமான மாற்றமும் முன்னேற்றமும் சில மாதங்களுக்கு மிக அபரிவிதமாக கிடைக்குங்க. ஆனால் டிசம்பர் 20ற்கு பிறகு மீண்டும் முழு ஆட்சி பலத்துடன் ஜென்ம ராசியில் ராசியின் அதிபதியான சனி பகவான் அமர்ந்து விடுவார். எனவே சில நன்மைகள் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சிரமங்கள் பொருளாதார ரீதியாக அதிகரிப்பதற்கான ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. எனவே அவற்றை எதிர்கொள்வதற்கு இந்த தருணத்தில் கூடுதல் கவனமும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டால் அபரிவிதமான நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பை மாற்றிக்கொள்ளலாங்க. இந்த சில மாதங்கள் கிரக நிலைகள் இரண்டும் நல்ல ஒரு பலன் கொடுக்கக்கூடிய அமைப்பிற்கு மாறியிருப்பது கும்பராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக இருக்கிறது. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் நவ கிரகங்களிலே மிக வலிமை வாய்ந்த சனி பகவானை பொறுத்த வரைக்கும் 3, 6, 11 ஆகிய இடங்களில் சஞ்சரித்தால் அபரிவிதமான நன்மை கிடைக்கும். 5, 9, 10 ஆகிய இடங்களில் சுமாரான நல்ல பலன்கள் கிடைக்கும். ஆனால் இது போன்ற அமைப்பு எதுவும் இல்லை. ஏழரை சனியில் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு விரயஸ்தானத்திற்கு மாறியிருப்பதால் சில வாய்ப்புகள் கிடைக்குங்க. எனவே இவற்றை தவற விட்டுவிட வேண்டாம், சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏழரை சனியாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் சிரமம் அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. இருந்தாலும் கூட ஜென்மராசியில் சஞ்சரிப்பதை விட அவர் விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் சில சிரமங்கள் குறைகிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. எனவே இப்படிப்பட்ட தருணத்தில் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான குழப்பமான சூழ்நிலைகளில் சில மாறுதல்கள் எதிர்பார்க்கலாங்க. ஏனென்றால் சனி பகவானுடைய இந்த மாறுதல் பல்வேறு விதமான விரய செலவுகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்பையும் சூழ்நிலையும் உருவாக்குகிறது. விரய செலவுகள் அதிகரித்தாலும் கூட அந்த விரய செலவுகளை சுப செலவுகளாகவோ அல்லது சொத்துக்களாகவோ மாற்றுவதற்கான முதன்மையான யோக பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு விஷயங்கள்ல இருக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள் விலகுகிறது. நீங்கள் நினைத்தபடியே நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் கிடைப்பதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுதுங்க. பெரிய அளவிற்கு சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை என்றாலும் கூட ஜென்ம ராசியில் சஞ்சரித்த இந்த ஒரு ஆண்டுகளாக நீடித்த சில சிரமங்கள் குறைவதற்கான வாய்ப்பு உள்ளதுங்க. உடல் ரீதியாக அனுபவித்து வந்த பல நோய் சார்ந்த விஷயங்களிலிருந்து நல்லதொரு மாறுதல் கிடைக்க போகிறது. குடும்பத்தில் பல்வேறு விதமான கவலைகளை கொடுத்து வந்த மன போராட்டத்தை சந்தித்து வந்த பல பிரச்சனைகள் தற்போது தீர்வதற்கான வாய்ப்பு உள்ளதுங்க. பொறுமையும் நிதானத்துடன் அனைத்து விதமான பணிகளை எதிர்கொண்டால் குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய சிரமங்களை நிச்சயமாக தவிர்க்க முடியும். மேலும் இந்த தருணத்தில் கற்பனையான கவலைகளும் கற்பனையான எண்ணங்களையும் தவிர்க்க வேண்டுங்க. பண பிரச்சனை, கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் அதீத கவனத்துடன் இருக்க வேண்டும். கடன் வாங்காமலே சமாளித்தாலே நல்ல பலன் நிச்சயமாக இந்த தருணத்தில் கிடைக்கும். வரவுக்கு ஏற்றவாறு செலவுகளை சுருக்கிக் கொள்ளுங்கள். செலவுகளை விரிவுபடுத்துவதால் நீங்கள் எதிர்பாராத சில சிரமத்தை அதிகரிப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. எனவே இந்த தருணத்தில் விழிப்புணர்வுடன் இருந்தால் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஏனென்றால் சகாயஸ்தானத்தில் குரு சஞ்சரித்தாலும் அவர் வக்ரகதியில் மாறியிருப்பது பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை அவர் உறுதிப்படுத்துகிறார். எனவே இப்படிப்பட்ட இந்த தருணத்தை தவற விட்டுவிட வேண்டாம். குடும்ப ரீதியாக திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பல அற்புதமான நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறும். இதில் எந்த விதமான தடையும் தாமதமும் ஏற்படாது என்பதை குரு பகவான் உறுதிப்படுத்துகிறார். சனியின் அமைப்பும் ஓரளவிற்கு சாதகமாக மாறியிருப்பது நல்ல பலன் கிடைக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் சில சிரமங்கள் அதிகரித்தாலும் கூட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. ஏழரை சனியாக இருந்தாலும் கூட உணர்ச்சி வசப்படாமல் அனைத்து விதமான பணிகளையும் பொறுமையாக அனுசரித்து நடந்து சென்றால் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல வெற்றி வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. புதிய வேலை வாய்ப்பில் இருந்த தடைகள் விலகுகிறது. நீங்கள் விரும்பியபடியே புதிய வேலை வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். தொழில்துறை, வியாபாரத்துறையில் போட்டிகள், பொறாமைகள் அதிகரித்தாலும் கூட உங்களுக்கான இடத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கு நல்ல பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க. புதிய விஸ்தரிப்பு திட்டங்களை அளவான முறையில் ஈடுபடலாம். மிகப்பெரிய அளவில் அகலக்கால் வைக்க வேண்டாம். அகலக்கால் வைத்தால் நிச்சயமாக சில நஷ்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை சனி பகவானுடைய சஞ்சார அமைப்பானது தெளிவாக எடுத்து காட்டுகிறதுங்க. புதிதாக கடன்கள் எதுவும் ஏற்காமல் இருந்தாலே நல்ல பலன் நிச்சயமாக கிடைக்கும். ஏழரை சனி காலகட்டத்தில் ஜென்ம சனியாக மிக விரைவில் டிசம்பர் 20ஆம் தேதியிலிருந்து முழு ஆட்சி பலத்துடன் அமருவாருங்க. எனவே அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய தருணத்தில் நிதானத்துடனும் பொறுமையுடனும் நடந்து கொண்டால் நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் கலைத்துறையின் அதிபதியாக சுக்கிரன் இருந்தாலும் அவரது நட்பு கிரகமாக ராசியின் அதிபதியான சனி பகவான் இருக்கிறார். சனி பகவான் ஜென்ம ராசியை விட்டு விலகிய சில மாதங்கள்ல சில நல்ல பல புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்வதன் மூலம் அடுக்கடுக்காக நல்ல பல புதிய வாய்ப்புகளும் பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் பெறுவதற்கான நல்ல சந்தர்ப்பமும் கிடைக்குங்க. இருந்தாலும் இந்த தருணத்தில் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு வீண் விரய செலவுகள் அதிகரிக்கும். இந்த வீண் விரய செலவுகளில் திட்டமிட்டதை விட அதீதமாக செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுதுங்க. எனவே இந்த தருணத்தில் கூடுதல் கவனமும் நிதானமும் பொறுமையும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. மற்ற அனைத்துமே கலைத்துறையில் நல்ல பலன் கிடைக்கும். அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் அந்த பணியை பலருடன் கலந்து ஆலோசித்து நல்ல ஒரு தீர்க்கமான முடிவு எடுக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பல பிரச்சனைகள் உங்களை துரத்தி வரும். சில பிரச்சனைகளில் நீங்கள் தலையிடாமல் இருப்பதே நல்ல பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எதிர்காலத்தில் ஏழரை சனியாக இருந்தாலும் வெற்றி பெற வேண்டும் என்றால் இப்போது கிடைக்கக்கூடிய சில மாதங்களை கும்பராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் எதிர்காலத்தில் வரக்கூடிய தேர்தல் நேரத்தில் ஏழரை சனியில் ஜென்ம சனியாக சனி பகவான் அமர்ந்திருப்பாருங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வெற்றி கிடைக்க இயலாத ஒரு அமைப்பாக இருக்கும். ஆனால் அவற்றை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் நிச்சயமாக இப்போது இடக்கூடிய அடித்தளமான விஷயங்கள் உங்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கும். மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வியில் பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை. கல்வியில் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் கிடைக்கப் போகிறது. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் கடுமையாக உழைத்தாலும் கூட நல்ல பலன் கிடைப்பதில் சற்று சிரமம் ஏற்படுதுங்க. அரசாங்க சலுகைகள் ஏமாற்றத்தை தரக்கூடிய வகையில் தான் இருக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதில் சற்று தாமதம் ஏற்படலாம். சலுகைகள் தாமதமாக கிடைப்பதால் உங்களுக்கு சில தொல்லைகள், கடன் சார்ந்த பிரச்சனைகள் அதிகரிக்கலாம். எனவே விரய செலவுகள் சார்ந்த விஷயத்தில் விவசாயத்துறையில் இருப்பவர்கள் மிக அதீத கவனத்துடன் இருக்க வேண்டும். விரய செலவுகள் அதிகரித்தால் தேவையில்லாத கடன் சுமைகள் அதிகரிக்குங்க. எனவே இவற்றை உணர்ந்து அதற்கு ஏற்றாற்போல் செயல்படுங்க. எதிர்காலத்தில் நல்ல பலன் வேண்டுமென்றால் நிச்சயம் பொறுமையுடன் விவசாயம் சார்ந்த பணிகளை ஈடுபடணும். கால்நடை வளர்ப்பு பராமரிப்பிலும் விரய செலவுகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய இந்த மாறுதல் நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளுக்கு உடல் ரீதியாக ஏற்பட்ட பல போராட்டங்கள் குறைகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பல அற்புதமான நிகழ்வுகள் நடைபெறும். இருந்தாலும் குடும்பத்தில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்துவதில் சற்று தடையும் தாமதமும் ஏற்படுகிறது. எனவே அவற்றுக்கு ஏற்றாற்போல் சில நிதானமாகவும் பொறுமையாகவும் விட்டு கொடுத்து செல்லுங்கள். நல்ல பலன் கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக கும்பராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்ள வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள சனி பகவான் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும்.